தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வரும் வரை கருப்பு சட்டை அணிந்து தனது எதிர்ப்பை தெரிவிப்பதாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் செந்தில்குமார் சபதமேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி தொகுதிக்குட்பட்ட ஜனப்பன் சத்திரம் கூட்டுச்சாலையில் பாஜகவின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் செந்தில்குமார் கருப்பு சட்டை அணிந்து சபதம் ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடைபெறும் வரையில் தொடர்ந்து கருப்பு சட்டை அணிந்து தனது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் செந்தில்குமார் முடிவு செய்து தனது சக மாவட்ட நிர்வாகிகளுடன் சபதம் ஏற்றார். ஜனப்பன் சத்திரம் கூட்டுச்சாலையில் உள்ள மாவட்ட அலுவலகத்தில் தனது கட்சியினருடன் பதாகைகளை ஏந்தி வெள்ளை சட்டையை கழட்டி கருப்பு சட்டையை அணிந்தார். பின்னர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி கருப்பு வண்ணம் தரித்த சட்டையை அணிந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் KGM Subramani, மாவட்ட துணைத் தலைவர் சுந்தரம், OBC மாவட்ட தலைவர் மாரிமுத்து, கும்மிடிப்பூண்டி நகர தலைவர் நடராஜன், ஆன்மீக பிரிவு மாவட்ட செயலாளர் TD Ravi, SC அணி மாவட்ட செயலாளர் பிரேம்குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
ரெண்டு சேர்ல அப்படியே பின்னாடியே உட்காந்து.
நாளைக்கு என்ன தேதி சொல்லுங்க?
நாளைக்கு
தேதி
நாளைக்கு 28 நாள்.
அப்படியே உட்காருங்க தலைவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கின்றார். தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக தமிழகத்திலே குற்றங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதை தடுக்க மறுத்த தமிழக அரசை கண்டித்து, திராவிட மாடல் அரசை கண்டித்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானே வருத்தி கொண்டு இன்றைக்கு போராட்டத்தை தொடங்கியிருக்கின்றார். அவர் இன்று முதல் திராவிட மாடல் அரசு வெளியேறுகின்ற வரை, தமிழகத்தை விட்டு வெளியேறுகின்ற வரை காலணி அணிய மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றார். எங்கள் தலைவர் வழியிலே நான் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர், நானும் இன்று முதல் வண்ண ஆடைகளை அணியாமல் கருப்பு சட்டை அணிந்து எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம். தமிழகத்திலே திமுக என்ற தீய சக்தி வெளியேறுகின்ற வரை நான் கருப்புடை அணிந்து என்னுடைய எதிர்ப்பை தெரிவிப்பேன். நன்றி, வணக்கம்.
ஏன் எதிர்ப்பு தெரிவித்து?